நாடாளுமன்ற தேர்தலுடைய உத்தேச தேதியெல்லாம் தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருச்சு. இந்த நிலையில நடிகர் vijay வந்து அவருடைய அரசியல் வருகை சம்பந்தமாக ஒரு நியூ அப்டேட் கொடுத்திருக்காரு. நேற்று பனையூர்ல நடந்த அவருடைய அந்த ரசிகர் மன்ற கூட்டத்துல அரசியல் கட்சி தொடங்குவது குறித்தும் அந்த கட்சியின் தலைவராக தான் இருப்பது குறித்தும் பேசியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள களத்துக்குள்ள வரணும்னா நாம் தமிழர் seeman ஆதரிக்கலாம், அல்லது திமுக கழகத்துக்கு ஆதரவாக பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாட்டில் கூட அவர் ஒரு ஆதரவு அறிக்கை விடலாம். என்ன முடிவுனாலும் அது vijay தான் சொல்லணும்னு சொல்லும்போது வந்து seeman ஐ ஆதரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவுன்னு தான் நான் கருதுறேன்.
vijay வந்து முதல் முதல்வர் வேட்பாளராக இருந்து களம் கண்டார்னா அந்த களம் எப்படி இருக்கும்?
விஜய்ங்கிற தனிநபரை நம்பியோ, அஜித்துங்கிற தனிநபரை நம்பியோ, சூர்யாங்கிற தனிநபரை நம்பியோ, விக்ரம்ங்கிற தனிநபரை நம்பியோ, சிவகார்த்திகேயனுங்கிற தனிநபரை நம்பியோ இங்க அரசியல் ஒன்றும் நகரல்ல. தலைவா படம் வரும்போது டைம் டு லீடுன்னு வரும்போது அநியாயமாக, அழிச்சாட்டியமாக, சட்டத்துக்கு புறம்பாக, எஸ் தென் சீஃப் மினிஸ்டர் சட்டத்துக்கு புறம்பாக செயல்பட்டாங்க. விஜய்கிட்ட தான் அதில் நியாயம் இருக்கு. சி விஜய்க்கு இருக்கக்கூடிய இளைஞர் பட்டாளம் எல்லாம் வாக்குகளாங்கிறது நிரூப நிரூபணமாக இல்லையே. சினிமா ரசிகர்கள் அவ்வளவுதான், அது வாக்கான்னு நிரூபணமாக இல்லையே. vijay, அஜித், சசிகலா, தீபா ஜெயக்குமார் எல்லாரும் ஒத்த ஓட்டு தான், பலம் நிரூபிக்காதவங்க தான். vijay வந்தால் விஜயகாந்த், கமல்ஹாசன் மாதிரி பலத்தை நிரூபிக்கலாம்.
வணக்கம் Valari நேயர்களே, இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைகிறார் அரசியல் திறனாய்வாளர் ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
நலமா இருக்கீங்களா?
நல்லா தம்பி.
நீண்ட நாள் கழித்து சந்திக்கின்றோம். பரபரப்பான ஒரு அரசியல் சூழ்நிலையில நம்ம சந்திக்கிறோம். நாடாளுமன்ற தேர்தலுடைய உத்தேச தேதியெல்லாம் தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருச்சு. இந்த நிலையில நடிகர் vijay வந்து அவருடைய அரசியல் வருகை சம்பந்தமாக ஒரு நியூ அப்டேட் கொடுத்திருக்காரு. நேற்று பனையூர்ல நடந்த அவருடைய அந்த ரசிகர் மன்ற கூட்டத்துல அரசியல் கட்சி தொடங்குவது குறித்தும் அந்த கட்சியின் தலைவராக தான் இருப்பது குறித்தும் பேசியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைக்கு வரணும்னா ஆறு மாதத்துக்கு முன்னாடியே கட்சி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும்.
கண்டிப்பா
அது இல்லைன்னா ஏற்கனவே ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருந்த கட்சியை வாங்கி இவங்க அவரோட ஒப்புதலோட இவங்க தங்களுக்கு பயன்படுத்திக்கலாம்.
கண்டிப்பா
அது இல்லைன்னா நகர்ப்புற உள்ளாட்சியில் சில உள்ளாட்சி நகராட்சிகள் மாநகராட்சிகள் எல்லாம் போட்டிட்டாங்களா, சென்னையிலலாம் ஒரு வார்டில் போட்டிட்டாங்களா, அதே மாதிரி முப்பத்தி ஒன்றில் ஒன்றோ ரெண்டோ, குறிப்பாக பாண்டிச்சேரியில் அவருக்கு செல்வாக்கு இருக்குது. பாண்டிச்சேரியிலையும் இங்கே ஒரு எம்பியும்னு அவர் போட்டி போடலாம். இதை தாண்டி அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள களத்துக்குள்ளே வரணும்னா நாம் தமிழர் சீமான் ஆதரிக்கலாம். அல்லது ஏற்கனவே பாஜக எதிர்ப்புங்கிற அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு கருப்பு சிவப்பு சைக்கிளில் வந்து பெட்ரோல் விலையை பாஜக அரசு ஏற்றிட்டாங்கன்னு ஒரு ரேகை, இதுனா குறியீடு, அந்த குறியீடு காட்டி திமுகவுக்கு ஆதரவாக இருந்தார் இல்லையா?
ஆமாம்.
அதை உதயநிதி ஸ்டாலினும் அந்த குறியீடை பற்றி ஒரு விளக்கம் கொடுத்து பேசியிருந்தார் இல்லையா? அந்த மாதிரி திமுக கழகத்துக்கு ஆதரவாக பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாட்டில் கூட அவர் ஒரு ஆதரவு அறிக்கை விடலாம். அல்லது அவருக்கு யார் அவர்கிட்ட ஆதரவு கேட்குறாங்களோ அவங்களுக்கு ஆதரவு பண்ணலாம். vijay தான் இதில் முடிவெடுக்கணும். விஜய்க்கு முடிவு தான் ஃபைனல். என்ன முடிவுங்கிறது vijay தான் சொல்லணும். vijay எதுவும் சொல்லாத போது பார்வையற்றவர் யானையை பார்த்த மாதிரி அவங்கவுங்க அவங்கவுங்க விருப்பத்துக்கு விஜயை பார்ப்பாங்க. இதுதான் நடக்கும்.
இப்ப இந்த நாடாளுமன்ற தேர்தலில் vijay போட்டியிட முறையினாலையும் அவங்க மற்றவர்களை யாராவது ஆதரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குமா?
மற்றவர்களை ஆதரிக்க வாய்ப்பு இருக்கும்னு சொன்னா தம்பி vijay களத்துக்கு வருவாருன்னு seeman தான் சொ சொல்றாரு. ஒருவேளையில சீமானுக்கு ஆதரவு கொடுக்கக்குள்ள வாய்ப்பு இருக்குமான்னு சொன்னா அதுக்குள்ள சாத்தியக்கூறுகள் குறைவுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா vijay தான் சொல்லணுங்கிறத நான் சொன்ன பிறகு என்ன முடிவுனாலும் அது vijay தான் சொல்லணும்னு சொல்லும்போது வந்து சீமானை ஆதரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவுன்னு தான் நான் கருதுறேன்.
இப்ப இந்த நாடாளுமன்ற தேர்தல் vijay போட்டியிடனாலையும் அடுத்த சட்டமன்ற தேர்தலை குறிவைத்து vijay மக்கள் இயக்கம் வந்து வேலை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கே நல்லா தெரியும். ஒருவேளை இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் vijay வந்து முதல் முதல்வர் வேட்பாளராக இருந்து களம் கண்டாங்கன்னா அந்த களம் எப்படி இருக்கும்?
புதுச்சேரியிலையா தமிழ்நாட்டிலையா தம்பி?
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டிலையா? தமிழ்நாட்டில் அவர் களங்கண்டாருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் யார் யாருக்கு என்ன ரிசல்ட்டுங்கிறத சொல்லி சொன்ன பிறகுதான் இருபத்தாறில் விஜயை சொல்ல முடியும். விஜய்ங்கிற தனிநபரை நம்பியோ, அஜித்துங்கிற தனிநபரை நம்பியோ, சூர்யாங்கிற தனிநபரை நம்பியோ, விக்ரம்ங்கிற தனிநபரை நம்பியோ, சிவகார்த்திகேயனுங்கிற தனிநபரை நம்பியோ இங்கே அரசியல் ஒன்றும் நகரல்ல. vijay அரசியலுக்கு வான்னு யாரும் வா வான்னு கூப்பிடவும் இல்லை. பட் கமலஹாசனுக்கு ஒரு வாக்கு வலிமை வந்த மாதிரி, விஜயகாந்துக்கு ஒரு வாக்கு வலிமை வந்த மாதிரி இரநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் கேண்டிடேட் போட்டு ஒரு கொள்கையை சொல்லி கருத்தியல் வேணும். ஒரு கருத்தியல் சொல்லி, என்ன கருத்தியல் நமக்கு தெரியாது, vijay தான் நமக்கு அதை தெளிவுபடுத்தணும். ஒரு கருத்தியலை சொல்லி களத்துக்குள்ள நின்னா அன்னைக்குள்ள சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தக்கன ஒரு வாக்கு வலிமை கிடைக்கும்.
கண்டிப்பா.
அது இருபத்தி நாலு தேர்தல் முடிவை பார்த்துக்கிட்டு தான் நம்ம அந்த சூழலை வந்து சொல்ல முடியும். விஜய்க்கும் கிடைக்கும், அஜித்துக்கும் கிடைக்கும், சூர்யாவுக்கும் கிடைக்கும், விக்ரமுக்கும் கிடைக்கும். சிவகார்த்திகேயன் அவர் யங்ஸ்டர், அடுத்த தலைமுறை நடிகர், இவங்க முந்தைய ஸ்டேஜ், ஸோ அதனால் அவரை விட்டுறலாம். அந்த ஒரு ஒரு ஐம்பது கடந்த நடிகர்களுக்கு ஒரு மெச்சூரிட்டி அது கிடைக்கும்.
ஒரு ஒருவேளை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து vijay வந்து ஒரு ஒரு தரப்பை ஆதரிக்கிறார் அப்படின்னும் போது அந்த தரப்பை அவர் ஆதரிக்கிற பக்கம் வந்து எந்த அளவுக்கான ஒரு பலம் இருக்கும்?
vijay வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜெயலலிதா அம்மையார் அவங்களோட ஆதரிச்சார். அந்த கமலஹாசன், இது என்ன படம், மன்மத அன்பு, காவலன், சத்தியம் தேட்டர், அதில் உதயநிதி ரெட் ஜெயண்ட் கூட ஒரு மோதல் வந்து vijay மன்றம் அதிமுகவை ஆதரிக்க மன்றத்தில் ஜெயசீலங்கிற ஒரு ஒரு பிளவை ஏற்படுத்தி திமுகவுக்கு போக அதிமுகவுக்கு வந்து ஒரு ஆதரவு கொடுத்தாரு. அனில் மாதிரி உதவியதாட்டு எஸ் ஏ சந்திரசேகரன் ஐயா அவர்கள் கூறினாங்க. ஜெயலலிதா வெற்றிக்கு அறுபத்தி ஏழு எம்ஜிஆர் மாதிரி காரணம்னெல்லாம் வெற்றி காரணங்கள்ல விஜயும் அடுக்கி வச்சாப்புல. அதே ஜெயலலிதா வந்து தலைவா படம் வரும்போது டைம் டு லீடுன்னு வரும்போது அநியாயமாக அழிச்சாட்டியமாக சட்டத்துக்கு புறம்பாக, எஸ் தென் சீஃப் மினிஸ்டர் சட்டத்துக்கு புறம்பாக செயல்பட்டாங்க. விஜய்கிட்ட தான் அதில் நியாயம் இருக்கு. சொல்றதை அவங்க கிளைம் பண்றாங்க அரசியல்ல, உடனே அதுக்கு ஏன் இப்படி போ கோபம் பொத்துட்டு வரணும்? அப்போ அவங்க அந்த அளவுக்கு விஜயை அநீதியா பண்ணாங்க. vijay கூட உலகத்தையே ரசிக்கக்கூடியவங்க என்ன காப்பாத்துங்கம்மான்னு ஒரு கேசட்டெல்லாம் போட்டு கொடநாடுக்கெல்லாம் அந்த ஒரு பார்த்துருப்பீங்க, நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குது. அதற்கு பிறகு vijay வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயலலிதாவை ஆதரிக்கல, மோடியை தான் vijay பார்த்தார். ஆனால் ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினா பதினொன்றாம் ஆண்டு எடுத்ததை விட பதினாலாம் ஆண்டு ஐந்து சதவீத வாக்குகள் அதிகம் எடுத்தார். நான் டேட்டாவோட தான் பேசுவேன், தரவுகளோட தான் பேசுவேன். சும்மா அடிச்சு விட்டுட்டு போற வழக்கம் எனக்கு கிடையாது. இந்த டேட்டாவை அந்தணன் சகோதரரோ பிஸ்மி சகோதரரோ விஜய்க்கு ஆதரவாக பேசக்கூடிய எந்த சகோதரரோ மறுத்துற முடியாது. ஏன்னா நான் டேட்டாவை மீறி யாருக்கும் எதுவும் நான் சொல்ல போறதில்லை. டேட்டா விஜயை உண்டு இல்லைன்னு ஜெயலலிதா அம்மையார் பண்ணின பிறகு அநியாயமா அழிச்சாட்டியமா விஜய்க்கு அநீதி இழைச்ச பிறகு ஐந்து சதவீத வாக்கு ஜெயலலிதா அம்மையார் ஏறி இருக்காங்க. அப்ப தனிநபருக்கு ஓட்டு இல்லை, களத்துல இருக்கவங்களுக்கு தான் ஓட்டே தவிர மக்கள் களத்துல இருக்க தலைவர்களுக்குள்ள தங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப கட்சிகள், பலம், பணம், அரசியல், ஜாதி, மதம், மொழி, கருத்தியல், கொள்கை, அரசியல் தலைவர்கள் ஈர்ப்பு சக்தி, உழைப்பு, இதற்கெல்லாம் ஏற்ப அவங்க வந்து போட்டியாளர்களில் ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறாங்க. மக்கள் ஒருத்தருக்கு வாக்களிக்கிறாங்க. அது நூறு பேர் இருக்கும்போது சிதறி போய் வாக்களிக்கிறாங்க. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயலலிதாவோட வியூகத்துக்கு மக்கள் வாக்களித்து நாற்பத்தஞ்சு சதவீத வாக்குகளும் முப்பத்தி ஏழு எம்பிக்களும் கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னோட பெரிய வெற்றி. ரெண்டாயிரத்தி பதினொன்னை விட அஞ்சு சதவீத வாக்குகள் அதிகம். பதினொன்னுல vijay அனில் மாதிரி உதவுனவர் அனில் இல்லாமலே அஞ்சு சதவீத வாக்களை ஜெயலலிதா வெற்றி பெற்றுட்டாங்கன்னா அது சூழ்நிலை, அங்க உள்ள அரசியல் களத்துக்குள்ள உள்ள பிளேயர்ஸ் மத்தியில் உள்ள விருப்பு வெறுப்பு, கொள்கை அடிப்படையிலான தகராறு, வீகம், பணம், அதிகாரம், இது அடிப்படையில் தான் அமைதியை தவிர விஜய்க்கு தாக்கம்ங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயும் பெருசா இல்லை. பதினஞ்சு பதினாலுல ஜெயலலிதா அஞ்சு சதவீதம் தாண்டிட்டு போனதுனால vijay ஒண்ணுமே இல்லைன்னு நான் வந்து விஜயை மட்டம் தட்டுறதுக்கும் தயாரில்லை. அது பெரிய ஃபேக்டர் இல்லை, அவ்வளவுதான்.
இப்ப vijay பக்கம் ஒரு பெரிய இளைஞர் பட்டாளம் இருக்கு, அது நமக்கே நல்லா தெரியும். இப்ப இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல் களத்துல கரண்ட்ல வந்து ரெண்டு மூணு பேருக்கு மட்டும் தான் நம்ம வந்து பெரிய அளவுக்கான இளைஞர் பட்டாளம் இருக்கிறத நம்ம சொல்ல முடியும். அதை பிரதானமாக சீமானை சொல்லலாம். இப்போ ஒருவேளை vijay அரசியலுக்கு நேரடியாக வரும்போது seeman இருக்கக்கூடிய இளைஞர் பட்டாளம் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குமா?
சி vijayக்கு இருக்கக்கூடிய இளைஞர் பட்டாளம் எல்லாம் வாக்குகளாங்கிறது நிரூப நிரூபணமாக இல்லையே. சினிமா ரசிகர்கள் அவ்வளவுதான், அது வாக்கான்னு நிரூபணமாக இல்லையே. vijay அரசியல் சக்தி இல்லைங்கிறத ரெண்டாயிரத்தி பதினொன்னுலையும் பதினாலையும் வச்சு நான் அறுதிட்டு உறுதியா நான் பேசிட்டேன். இதை vijay எத்தனை பேரை பிராண்டிங் பண்ணாலும் மறுத்து பேச முடியாது. இதை கடந்து போவாங்க, இதை கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணுவாங்க. பதினொன்னுல அனில் மால் உதயவர், பதினாலுல ஒண்ணும் இல்லைன்னு ஜெயலலிதா ஆக்கிட்டாருங்கிற அந்த வரலாற்று உண்மையை மறைச்சிக்கிட்டு பேசுவாங்களே தவிர மற்றபடி இது இது உண்மை இல்லைன்னு யாரும் மறுத்துற முடியாது. அடுத்து உள்ளாட்சி தேர்தலில் vijay வந்தார். அப்பவும் நாம சொன்னோம், எங்க டேட்டா அனலிஸ்ட் ரிஷி தான் அந்த டேட்டாவை எங்களுக்கு எடுத்து கொடுத்தாரு. அவர் வந்து சிம்பல் உள்ள யூனியன்ல ஒரு கேண்டிடேட் போடல, டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலில் கேண்டிடேட் போடல, ஒன்றிய கவுன்சிலில் டிஸ்ட்ரிக்ட் கவுன்சில் கேண்டிடேட் போடல. எட்டாயிரம் கிராமப்புற உள்ளாட்சி வார்டுகளில் இருநூறு வார்டில் அவர் கேண்டிடேட் போட்டார். அந்த இருநூறு வார்டில் நூறுல ஜெயித்ததா சொல்றாரு, போட்டோ எடுத்தார், அதை நம்ம மறுக்க வரல. இதை வச்சு அவர் மூணாவது பெரிய சக்தின்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவிலையும் தினத்தந்திலையும் செய்தி போடக்கூடிய அளவுக்கு அவங்க பிளான் பண்ணாங்க. அப்போ நம்ம வந்து சவுக்கு சங்கர் அதை வச்சு சீமான சீமானுக்கு எதிராட்டு அதை வச்சு சவுக்கு சங்கர் பேசினாரு. கஸ்தூரி சங்கர் வந்து சீமானுக்கு எதிராக பேசல, vijay பெரிய சக்தியா வந்துட்டாங்கன்னு கஸ்தூரி சங்கரை பேசினாங்க. நான் ரெண்டு சங்கர்கள்ட்டையும், சவுக்கு சங்கர்கிட்டையும் கஸ்தூரி சங்கர்கிட்டையும் ஆதாரம் கொடுங்க, சும்மா யாரோ வாமிட் பண்ணதை எடுத்து நீங்க பேசாதீங்க, அது தவறு, எவிடன்ஸ் கொடுங்க, கிடையாது எவிடன்ஸ், பொய் சொல்றாங்க அப்படின்னு அடிச்சேன். அடிச்சனா இல்லையா? அடுத்தபடியா விஜயே சன் நியூஸ்ல இதை வச்சு தன்னை ஃபோல்ஸ்ன்னு சொன்னாரு. இல்லைங்க, அது பொய், அது வந்து தவறானது, ஆதாரமற்றது, தரவுகளற்றதுன்னு நான் சொன்னேன். இதுவும் நான் உண்மைன்னா தரவுகளின் அடிப்படையில், உண்மையின் அடிப்படையில் நான் பேசக்கூடியவன், இதையும் சொன்னேன். அதற்கு பிறகு நகர்ப்புற உள்ளாட்சியில் வந்தாங்க. நகர்ப்புற உள்ளாட்சியில் சில இடங்கள்ல கேண்டிடேட் போட்டாங்க, சில இடங்கள்ல அவங்களுக்கு கணிசமான வாக்குகள் கிடைச்சி, சில இடங்கள்ல கேண்டிடேட் போட முடியாம பில்லான் ஜெகன்கிற ஒரு திமுக கழகத்துக்கு ஆதரவு கொடுத்தாரு. அதையும் நான் வந்து கிளியர் கட்டா நார்வேல் மாநகராட்சியில் கேண்டிடேட் கிடையாது, தூத்துக்குடி மாநகராட்சியில் கேண்டிடேட் கிடையாதுங்கிறதெல்லாம் சொன்ன ஒரு இடத்துல கேண்டிடேட் போட்டாங்க. ஒரு புதுக்கோட்டையில் ஏதோ ஒரு சகோதரர் வந்து வெற்றி பெற்றதாட்டு ஆதன் மாதேஷ் என்று சொன்னார். ஓகே, சுயேட்சையா ஒரு சிலர் வெற்றி பெற்றிருக்காங்க. இதெல்லாம் வச்சு vijay அரசியல் சக்தி நாம சொல்ல முடியாது. இன்னைக்கு vijay, அஜித், சசிகலா எல்லாரும் சிங்கிள் ஓட்டு தான். தீபா ஜெயக்குமார் பலம் நிரூபிக்காத ஒற்றை ஓட்டுகள் தான். சசிகலா அம்மையார்னாலும் சரி, தீபா ஜெயக்குமார், அது தீபா மாதவன், அவங்க இன்னைக்கு அவங்க நல்ல டைம் வந்துட்டு என்னமோ நம்ம பெருசா வருவோம்னு தீபா மாதவன் மாதவன் சந்திக்கும் போது சொன்னார். பாப்போம் வரட்டு.
தென் ஆனால் அவங்க ஜெயலலிதா இறந்த பிறகு தீபா ஜெயக்குமாருக்கு பெரிய வரவேற்பு வரவேற்பு இருந்து முத்தரையர் சமூகம்லாம் ஃபுல்லாக பேனராக வச்சாங்க அவங்க ஊர்களெல்லாம். சசிகலா வச்சு கள்ளர்கள் ஒரு அரசியல் ஆதிக்கத்தை அதிகாரத்தை பெற்ற மாதிரி முத்தரையர்கள் தீபா ஜெயக்குமார் மூலமாக பெறலான்னு ஒரு ஆஸ்பிரேஷன் ஓட்ஸ் பெரிய அளவு பார்த்தோம். பட் அவங்களும் பலன் நிரூபிக்காத ஒத்த ஓட்டு தான். சசிகலா அம்மையார் உயிர் தோழி, பெரிய ஸ்டாச்சர் உள்ளவங்க, சட்டமன்ற கட்சி தலைவராக இருந்தாங்க, சிறைச்சாலைக்கு போயிருக்காங்க, அவங்களும் பலன் நிரூபிக்காத ஒத்த ஓட்டு தான். அஜித் பொதுத்தல தலைவராட்டு அதிமுகவுக்கு வருவா வருவாருன்னு ஒரு பேச்சு. அதிமுக தலைவர்களே எடப்பாடி தேரமாட்டாரு, ஈர்ப்பு சக்தி இல்லாத எடப்பாடியால் ஒன்றும் பண்ண முடியாது, அஜித் வந்தால் நல்லா இருக்குங்கிற ஒரு டாக்கும் அவங்க கொடுக்குறாங்க. அவர் அதிமுக தலைவராக எடப்பாடி ஏற்றுக்க மாட்டார். அவர் தனியாக வந்தாலும் கமல்ஹாசன் மாதிரி அவரும் ஒத்த ஓட்டு தான், விஜயும் ஒத்த ஓட்டு தான். இன்னைக்கு விஜய், அஜித், சசிகலா, தீபா ஜெயக்குமார் எல்லாரும் ஒத்த ஓட்டு தான், பலம் நிரூபிக்காதவங்க தான். விஜய் வந்தால் விஜயகாந்த், கமல்ஹாசன் மாதிரி பலத்தை நிரூபிக்கலாம். என்ன பலத்தை நிரூபிப்பாருங்கிறது அவர் எந்த அளவுக்கு உழைக்கிறாரு, அவரோட கொள்கையை ஏற்றுக்கிட்டு அவங்களோட ஆதரவாளர்கள் எப்படி வராங்க, என்ன வியூகம் அமைக்கிறாரு, அன்னைக்குள்ள அரசியல் சூழ்நிலை என்ன, இப்படி பல அம்சங்களை வச்சு அவருக்கு என்ன வாக்குங்கிறது கிடைக்கும்.
இப்போ ஒருவேளை seeman vijay அப்படிங்கிற அந்த கூட்டணி உருவாகினா அது ஏதாவது ஈடுபடுமா?
seeman விஜய்ங்கிற கூட்டணி உருவாகலாம். அது வந்து seeman இருபத்தி நாலுல என்ன ஓட்டு எடுக்காருன்னு பார்க்கணும். அதற்கு பிறகு விஜய் களத்துக்கு வரும்போது என்ன ஓட்டு எடுக்கிறாருன்னு பார்க்கணும். அந்த ரெண்டையும் பார்த்த பிறகுதான் அவங்களுக்குள்ள கூட்டணியை பற்றி நாம சொல்ல முடியும். vijay seeman கூட்டணி வராதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா seeman வந்து விஜய்க்கு ஆதரவான சில வார்த்தைகளை அவர் மட்டும்தான் அங்க பேசுறாரு, மற்றவங்க பேசல. அதாவது ஆதரவா பேசல, தன் தலைமையில விஜய் வந்தா ஏத்துக்கலாங்கிற மாதிரிப்பட்ட ஒரு ரேகையை கொடுக்குறாரு. துணை முதல்வர் விஜய்ங்கிறாரு. அமைச்சரவையில அஜித், சூர்யா, சிவகார்த்திகேயன் இவங்களுக்கெல்லாம் முக்கியத்துவத்தை கொடுத்து பேசிக்கிட்டு துணை முதல்வர் விஜய்னு பேசுறாரு, முதல்வர் தானு பேசுறாரு. ஆனா அது வந்து விஜய் பலன் நிரூபிச்சாதான் அதுக்குள்ளேயும் வந்து வாய்ப்புகள் வரும். அது பலன் நிரூபிக்காத வர விஜய் அந்த இடத்துல வச்சு பேச முடியாது. விஜய் களத்துக்குள்ள வரணும், என்ன பலன்னு தெரியணும், அதற்கு பிறகுதான் விஜய் கூட்டணியை பற்றி பேச முடியும். அது இல்லாம கூட்டணியா போகணும்னு சொன்னா ஏதோ ஒரு கண்ணப்பன் யாதவர் கம்யூனிட்டிக்கு கண்ணப்பனுக்கு பல நிரூபிக்கிறதுக்கு முன்னாடி கலைஞர் வந்து ஏதோ அஞ்சு ஆறோ சீட்டு கொடுத்தாங்க. முதலியார் கம்யூனிட்டிக்கு ஏசி சண்முகத்துக்கு பல நிரூபிக்கிறதுக்கு முன்னாடி சீட்டு கொடுத்தாங்க. அந்த மாதிரி தான் போக முடியும். விஜயகாந்த் எட்டு சதவீத பலத்தை நிரூபிச்சாரு, பத்து சதவீத பலத்தை நிரூபிச்சாரு, ஜெயலலிதா நாற்பத்தோரு சீட்டு கொடுத்தாங்க. ஸோ பலம் நிரூபிப்பதற்கு முன்னாடி விஜய் வந்து அரசியல் சக்தியாட்டி யாரும் ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. எனக்கு என்ன தெரியுதுன்னா விஜய்க்கு புதுச்சேரியில நல்ல செல்வாக்கு இருக்கு, பார்க்குறேன், நல்ல பேனர் இருக்கு. அங்கே ஒரு டெஸ்ட் பண்ணி நகராட்சிகள் உள்ள நகர் நகர்ப்புற உள்ளாட்சியில் கொஞ்சம் இடங்கள்ல நின்னாரு, எட்டாயிரம் இடத்துல இரநூறு இடத்துல நின்ன மாதிரி நாற்பது இடத்துல ஒரு இடத்துல நின்று என்ன ஸ்ட்ரென்த்துங்கிறத பார்க்கலான்னு எனக்கு தோணுது. அவர் தான் முடிவு பண்ணணும்.
இப்போ தமிழ்நாடை விட பாண்டிச்சேரியில் வந்து vijay
பாண்டிச்சேரியில் நான் பார்த்துட்டு வரும்போது விஜய்க்கு நிறைய பேனர்களும் அதுகளும் ஜாஸ்தி இருக்குது. அது மட்டும் இல்லை, ரங்கசாமி ஐயா அவர்கள் விஜயை நேரில் பார்த்து விஜய்க்கு வந்து ஒரு பெரிய தலைவருங்கிற அந்த கௌரவத்தை மோடியெல்லாம் இந்திய அளவில் உள்ள மோடி, ஜெயலலிதா அம்மையார், ஸ்டாலின் எல்லாம் ரஜினி கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரிப்பட்ட ஒரு கௌரவத்தை புதுச்சேரியில் ரங்கசாமி ஐயா முதலமைச்சரே இவர் விஜய் கொடுத்துருக்காருன்னா புதுச்சேரியில் அவருக்கு செல்வாக்கு இருக்கு. நான் எதுவுமே தரவில்லாம பேச மாட்டேன், சும்மா அடிச்சு விடக்கூடிய ஆள் இல்லை.
ஒருவேளை பாண்டிச்சேரியில நாம் தமிழர் vijay அந்த கூட்டணி ஏற்பட்டா அங்க எந்த மாதிரியான அரசியல் சூழ்நிலை ஏற்படும்?
அந்த சூழ்நிலை களம் எப்படி இருக்கு என்ன இருக்குன்னு பார்த்தா சொல்ல முடியும். கண்ணை மூடிட்டு எதையும் நாம சொல்ல முடியாது. ஸோ புதுச்சேரியில் அவர் முதல்ல அவர் அந்த இது தெரிஞ்சாதான் அது சொல்ல முடியும். அவர் நிறுத்தலாம், நிறுத்தினா அதுக்கு தக்கன இவங்களுக்குள்ள ஒரு புதுச்சேரி ஒரு சீட்டுங்கிறவுக்குள்ள ஒரு புரிந்துணர்வுகள் வரலாம். நான் வராதுன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் தமிழ்நாட்டுக்குள்ள அது வரணும்னா பலம் நிரூபிச்சாதான் அது வரும்.
இப்ப பலம் நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. விஜய்க்கு வந்து பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்கு. விஜயுடைய ஒரு திரைப்படம் வெளியாகனா எந்த அளவுக்கு பெரிய பேசுபொருளாகுது, அரசியல் ரீதியாகவும் பல்வேறு விதமான சர்ச்சையாகுது. அப்புறம் பெரிய இளைஞர் கூட்டமும் ஒரு பெரிய மக்கள் ஒரு கூட்டமும் வச்சிருக்கக்கூடிய vijay வந்து மக்கள் வந்து இன்ன வரைக்கும் அவருடைய பலத்தை நிரூபிக்கலன்னு சொல்றீங்களா?
நிரூபிக்கல. சரத்குமார் சூரியவம்சம் கொடுத்திருந்தாரு, ரெக்கார்ட் பிரேக் படம், பதிமூணு தேட்டர்ல வெள்ளி விழா ஓடிஞ்சது. டபுள் ஆக்ஷன், டபுள் ஹீரோ, முழுக்க முழுக்க அவர் தான் ஹீரோ. ரெக்கார்ட் பிரேக் படம், அதிக ஆடியன்ஸ், அதிக வசூல்ங்கிற லெவல்ல இருந்த ஒரு படம். சித்தி ராதிகா அம்மையார் பெரிய சீரியல், அவங்க பிரச்சாரம் பண்ணாங்க திருமங்கலத்தில். ஒற்றை மூன்று இலக்க வாக்கு தான் அவங்களுக்கு கிடைச்சிது. நானே சொன்னேன், கண்டஸ்டிங் திருமங்கலம் டேஸ்டிங் சைனடுன்னு சொன்னேன். என் வார்த்தையை கேட்கல. நான் சொன்னங்கிறது நாராயணனுக்கு தெரியும், கருணாராஜனுக்கு தெரியும், ராதிகா அம்மையாருக்கு தெரியும், மருது அழகராஜுக்கு தெரியும். மருது அழகராஜ் தான் கடைசியில் நிற்க வேண்டாங்கிறதுக்கு சண்டை போடாதீங்கண்ணே, உங்களுக்கு சரத்துக்கும் விரோதம் ஆயிரும், அவங்கெல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க, நீங்கள் சண்டை போடாதீங்கன்னு. இன்னைக்கும் I will be grateful to Marudhu Azhagaraj, நம்ம தம்பி, புரட்சி தொண்டன் இதழுக்கு ஆசிரியராக இருக்கிறாரு. தென் திருநெல்வேலியில் அதுக்கான கூட்டத்தை கூப்பிட்டாங்க. திருமங்கலத்தில் ஓட்டு போடுறது எலெக்ஷனில் கண்டஸ்ட் பண்ணது திருமங்கல திருநெல்வேலியில் கூட்டம் போட்டீங்களா, இதுவே உங்களுக்கு திருமங்கலத்தில் ஒன்றும் இல்லைங்கிறது புரியலையா அப்படின்னு நான் எல்லாமே சொன்னேன். அதற்கு பிறகு அவங்க அதையும் மீறி கண்டஸ்ட் பண்ணாங்க. சரத்குமாருக்கு வந்த கூட்டம் என்ன, ராதிகாவுக்கு வந்த கூட்டம் என்ன, கடைசியில் சைனட் சாப்பிட்ட மாதிரி ஆயிடுச்சு அது. அதில் வந்து மதுசூதனன் எங்கள் ஊரை சேர்ந்தவர், இன்னும் ராமர் கோயில் கட்டாம பாஜக ஏமாத்துறாங்க, இந்துக்களுக்கு வாழ்வுரிமை இல்லைன்னு நின்னவர். அவர் நாலு இலக்கத்தில் ஓட்டு எடுத்தார். இந்து வாழ்வுரிமை கட்சியா இந்து மகாசபா, அதுல நின்ன மதுசூதன பெருமாள் பறக்கக்காரரு நாலு இலக்கத்துல ஓட்டு எடுத்தார். அவரும் திருமங்கலங்காரன் கிடையாது கிடையாது கன்னியாகுமரியில் இந்து முன்னணிக்குள்ள இருந்தவர், அதுக்கப்புறம் தனி அமைப்பு நடத்தினவர். ஒரு கருத்தியலை சொல்லி நாலு இலக்க ஓட்டு எடுத்தார். எந்த கருத்தியலும் இல்லாம சரத்குமார ராஜ ராதிகா பிரச்சாரம் பண்ணி மூன்று இலக்க வாக்கை தான் எடுக்க முடிஞ்சது. ஸோ விஜய்க்கு கருத்தியல் என்னங்கிறது இங்க முக்கியம். கருத்தியல் இல்லாம யாருக்கும் ஓட்டு கிடைக்காது. அண்ணன் சிவாஜி இல்லாத ரசிகர் பலமா ஜானகி அம்மையாருக்கு பின்னாடி நின்று ஒரு ஒன்றரை ரெண்டு பெர்சன்ட் ஓட்டு தானே எடுத்தாரு. அதுவும் இன்னும் சில டேட்டா அனலிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா அது ஜானகிக்கு ஓட்டு தான். சிவாஜி வெளியேறின பிறகு காங்கிரஸுக்கும் ஓட்டு குறையல, சிவாஜி வெளியேறின பிறகு திமுகவுக்கும் ஓட்டு குறையல, அப்போ ஜானகி அம்மையாருக்கு ஓட்டு தான். எனவே ரசிகர் பலம் இருந்தாங்க, உழைச்சாங்க. எங்கள் ஊரில் ராதாகிருஷ்ணன் நல்ல ஓட்டு எடுத்தார், வாண்டையார் நல்ல ஓட்டு எடுத்தார், சாரி தொண்டைமான் நல்ல ஓட்டு எடுத்தார், சிவாஜி நல்ல ஓட்டு எடுத்தார், ஒரு சிலர் நல்ல ஓட்டு எடுத்தாங்க. ஆனால் அது ஒன்றும் பெரிய பெருமைக்குரிய ஓட்டோ பெரிய அரசியல் சக்தியோ இல்லைங்கிற லெவலில் தானே இருக்குது. காரணம் கருத்தியல் இல்லை. அவர் வந்து காங்கிரஸ் தேசிய கட்சியில் இருந்துக்கிட்டு தமிழக முன்னேற்ற முன்னணின்னு ஒன்று சொல்லும்போது மக்கள் ஏற்றுக்கல. சிவாஜிக்கு இல்லாத அபிமானமா, சிவாஜிக்கு இல்லாத செல்வாக்கா, கருத்தியெல்லாம் வேறுபடும் போது மக்கள் அதை புறக்கணிச்சிடுறாங்க. அப்போ விஜய்க்கே கருத்தியல் என்ன? சீமானுக்கு கருத்தியல் வேலுப்பிள்ளை பிரபாகரனை தமிழின தலைவராக்குவேன், நான் வந்து முதலமைச்சர் இருக்கைக்கு பின்னாடி வேலுப்பிள்ளை பிரபாகரன் படம் இருக்கும் அப்படின்னு அவர் தன்னோட கருத்தியல்ல போறாரு. விஜய்க்கு கருத்தியல் தெரியாம நம்ம குறை சொல்லலை. விஜய விஜயகாந்த் கமலஹாசன் வரிசையில வச்சு பார்க்கலாம். நம்ம அதை அவர் வந்து ராஜேந்தர், சிவாஜி, பாக்கியராஜ், எம்ஜிஆர் வரிசைக்குள்ள கொண்டு போகாண்டாம். அவங்கெல்லாம் இருபது வருஷம் அரசியல்ல இருந்து இன்னொருத்தர் தலைவராக ஏத்துக்கிட்டு கட்சி ஆரம்பிச்சவங்க. இது விஜயகாந்த் பாணி, கமலஹாசன் பாணி, அந்த மாதிரி அவருக்கு ஒரு வாக்கு வலிமை உண்டு. என்ன வரப்போருங்கிறது அவரு கருத்தியலை சொன்னாதான் அது பிறகு தெரியும்.
கண்டிப்பா சார். இப்போ vijay வந்து துணை முதல்வர் ஆக்குவேன், vijay நான் துணை முதல்வர் ஆக்குவேன் seeman தான் பேசுறாரு. தொடர்ந்து சி விஜயுடைய அரசியல் வருகையை seeman ஆதரிக்கிறார். மற்ற நடிகர்களை காட்டிலும் vijay seeman ஆதரிப்பவர் வந்து சி vijay பக்கம் இருக்கக்கூடிய ரசிகர்களை தன் வாக்காக மாற்ற முயல்கிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி.
அப்படியெல்லாம் இல்லை, சீமானை பிடிச்சாதான் ஓட்டு போடுவாங்க. vijay ரசிகர்கள் இருக்கக்கூடிய சீமானை பிடிக்காதவங்க ஓட்டு போட மாட்டாங்க. ஓட்டு போடக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எண்ண ஓட்டம் உண்டு. அவர் சொன்னார் இவர் சொன்னார்லாம் ஓட்டு போட மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்சிருந்தாதான் ஓட்டு போடுவாங்க. ஏன் தொண்ணூத்தி எட்டுல வந்து அண்ணன் ரஜினிகாந்த் வந்து பாமா சாரி ரெண்டாயிரத்தி நாலுல வந்து அண்ணன் ரஜினிகாந்த் வந்து பாமக தோக்கடி பண்ணுன்னாரு. பாமக வந்து அவ்வளவு தொகுதியிலும் வெற்றி பெற்று ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ரவீந்திரன் துரைசாமி, சாதாரண ரவீந்திரன் துரைசாமி, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கலைஞர், பிரதமர் நரசிம்மராவ், இவர்களெல்லாம் இவர்களெல்லாம் குமரி ஆனந்தன் மாநில காங்கிரஸ் தலைவர், இவர்களெல்லாம் தூக்கி நிறுத்தப்பட்ட அண்ணன் ரஜினிகாந்த் அனைத்து தொகுதிகளிலும் பாமகவை தோற்கடிப்புன்னு சொல்லி அனைத்து தொகுதிகளிலும் பாமக வெற்றி பெற்றது. அப்போ அவங்க எதிர்வினையாற்றுறதுக்கு ஜி கே மணி, சரத்குமார் எல்லாம் போய் பண்ணாங்க. இதே சரத்குமாரை நான் கருத்தியல் இல்லாம போயிட்டாருன்னு சொன்ன சரத்குமாருக்கு அன்னைக்கு ஜி கே மணி கொடுத்த முக்கியத்துவத்தை நான் பதிவு பண்றேன். நான் நியாயமாக தான் பேசக்கூடிய ஆளு. அதே பாமகவை ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பாமக இங்க தொடர்ந்து அந்த கட்சி வெற்றி பெற்று இருக்கிறது. பிற ஜாதிகளுக்கு வட தமிழகத்துல அரசியல் அதிகாரத்தை காலி பண்ணுதுங்கிறத கருத்தை நான் முன்னிறுத்தி நான் ஜூனியர் ஒன்ல டிக்ளேர் பண்ணி அனைத்து தொகுதிகளிலும் ரவீந்திரன் துரைசாமி தன்னுடைய பிற்படுத்தப்பட்டோர் கூட்டமைப்பு மூலமாக கருத்து ஒரு அவேர்னஸ் விழிப்புணர்வு ஏற்படுத்தி பாமகவை தோக்கடிச்சு காட்டுவேன்னு சேலஞ்ச் பண்ணி நிற்கிறாருன்னு என் படத்தை போட்டு ஒரு நேர்மையான ஜூனியர் உடன் ஒரு கரஸ்பாண்டன்ட் போட்டார். பெரிய அளவுக்குள்ள அது பரபரப்பாச்சு. நாங்கள் எங்கள் டீமோட உடையார்கள், யாதவர்கள், செங்குந்தர்கள், மீனவர்கள் எல்லா சங்கங்களையும் பார்த்து இப்படி பாமக வெற்றி பெற்றுட்டு இருக்கிறது வந்து நம்ம ஜாதிக்கு வந்து அரசியல் அதிகாரத்தை காலி பண்ணுதுன்னு அவங்கள்ட்ட கருத்து உருவாக்கத்தை ஏற்படுத்தி நாங்கள் களத்தில் நின்று ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பாமகவை அவ்வளவு இடங்களில் எங்கள் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் கூட்டமைப்பு வந்து தோற்கடிச்சோம். வரலாறு டாக்டர் ஐயாவுக்கு தெரியும். அண்ணன் ரஜினிகாந்த் ரெண்டாயிரத்தி நாலுல கோட்டை விட்ட இடத்துல நாங்க மக்கள் உணர்வை புரிஞ்சுக்கிட்டு மக்களின் எண்ண ஓட்டத்தை புரிஞ்சுக்கிட்டு டாக்டர் ஐயாவை தோற்கடிச்சு காட்டணும். இன்னைக்கு கூட அவர் சொல்வார், மத்திய அதி அரசு அதிகாரத்துல இருந்து நம்மளை இந்த ரவீந்திரன் துரைசாமி நம்மளை வச்சு பாப்புலரானவன் வீழ்த்திட்டாங்கிறத அவர் இன்னைக்கு கூட சொல்வார். ஆக நாங்க அன்னைக்கு செய்தோம். இவர் ரெண்டாயிரத்தி நாலுல ரஜினிகாந்த பூதி பறக்க விட்ட பிம்பத்துக்குள்ள பலூனை வச்சு ஓட்ட விட்டு அவரை பிம்பத்தை உடைச்சிட்டோம்னு சொன்னவர் எங்களோட அதிரடி. நாங்க அரசியல் சக்தி அல்ல, பட் நியாயத்துக்காகவும் உண்மைக்காகவும் தர்மத்துக்காகவும் மனித நீதி மனித நீ மனித நீதிக்கு மனித நீதி அடிங்கிற அடிப்படையில் நியாயத்துக்காக போராடுவோம். நாங்கள் எல்லா ஜாதிகளையும் திரட்டணும். இந்த ஜாதிகளுக்கு பாமகவில் உள்ள அரசியல் ரீதியான நஷ்டங்கள், அரசியல் அதிகாரம் இந்த ஜாதிகளுக்கு பறிக்கப்படுவதை விளக்கணும். அப்போ அவங்க வந்து ரெட்டையில ஜெயலலிதா அம்மையார் ஆதரிச்சும் பாமக ஓட்டு போடலை. அதே வேளையில பாமக ஆதரிச்சு அதிமுக தென் தென்சென்னையில ஜெயித்து, திருவள்ளூர்ல ஜெயித்து, சேலத்துல ஜெயித்து, விழுப்புரத்துல ஜெயித்து, மயிலாடுதுறையில ஜெயித்து, திருப்பூர்ல ஜெயித்து ஆறு ஏழு தொகுதியில வன்னியர் ஓட்டை போட்டு டாக்டரையா பெரிய அரசியல் சக்தின்னு நிரூபிச்சாரு. ஆனா பிற ஜாதிகள் எதிர்ப்பை நாங்க மையப்படுத்தி மனித நீதிக்கு மனித நீதி அடிப்படையில் பாமக தோற்கடிச்சு காட்டணும். அண்ணா ரஜினிகாந்தால முடியாததை ரவீந்திரன் துரைசாமிக்கு அறிவு, ஆற்றல், துணிச்சல், உண்மை, நேர்மை, சமூக சூழ்நிலை இதை புரிஞ்சுக்கிட்டு செய்து காட்டினேன். இது அரசியல் அரங்கத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும். சோ என்ன இஷ்யூ எடுக்கிறாங்க, எது ரொம்ப முக்கியம்.
இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம வடநிலை பலமுறை வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் சீமானுடைய பர்ஃபார்மன்ஸை பற்றி பேசியிருந்தோம். அவர் மூன்றாவது அணியாக வருவார், இந்த தொகுதியில் நின்றா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளாக இருக்கும்னு நீங்களே சொல்லியிருக்கீங்க. இப்போ தேர்தல் தேதி எல்லாமே ஒரு உத்தேச தேர்தல் தேதி எல்லாம் அறிவிச்சிட்டாங்க. எல்லா கட்சிகளும் தங்களுடைய தேர்தல் பணி தொடங்கிட்டாங்க. இந்த நேரத்தில் சீமானுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு நீங்க பார்க்குறீங்க?
உடுமலை கூட்டம் போட்டிருக்கிறாரு, நாலாவது முறை தனிச்சு நிற்கிறாரு, அதுக்கு ஒரு பேக்கிங் கண்டிப்பா இருக்கும். எடப்பாடி பழனிசாமியின் பலகீனத்துல தான் ரெண்டு முறை அவர் ஜம்ப் ஆயிருக்கிறாரு. ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும்போது ஒன்று புள்ளி ஒன்று தான் எடுத்தார். இதுவும் தரவுகளோட டேட்டாவோட தான் பேசுறேன். இப்போ எடப்பாடி பழனிசாமியின் அபகரிக்கும் நோக்கு கொங்கு வேளாளர்களும் வன்னியர்களுக்குமான கட்சியாட்டு அதிமுக ஆனது. முக்குலத்தோரை எதிர்த்து எடப்பாடி பழனிசாமி நிற்கிறது. அதான் முக்குலத்தோர் எடப்பாடி பழனிசாமியை தோக்கடிக்கணும்னு நிற்கிறது. தென் எடப்பாடி பழனிசாமிக்கு கூட்டணியே இல்லாமல் இருக்கிறது, பாராளுமன்ற தேர்தலில் இஷ்யூ இல்லாமல் இருக்கிறது, இது எல்லாம் சீமானுக்கு வந்து மூன்றாவது முறையும் எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி hundred percent hundred percent communities ஆதரவில் பறையர், செங்குந்தர், தேவேந்திரகுல வேளாளர், வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், முத்தரையர் போன்ற அதிமுகவில் பலனில்லாத ஜாதிகள் ஆதரவில் சீமானுக்கு வாக்கு வங்கி உயரும்னு நான் உறுதியாக நம்புறேன். நான் அதை ப்ரிடிக்ட் பண்றேன்.
ரொம்ப நன்றி சார், எங்களோடு உங்களுடைய நேரத்தை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்த ஒரு சிறப்பு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.